ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் august பதினஞ்சு நாளே விசேஷம்தான். அதுலேயும் பார்த்தா பயங்கர திருவிழா போல் இருக்கும். அன்னைக்கு மாதா தேவி இவங்கெல்லாம் வந்து வலம் வருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கிறிஸ்டின் கோயிலில் அன்னைக்கு ஊர்வலமும் வரும். அதே இடத்துல நல்லா க நிறைய கடைகள் போட்டு நல்லா ஜே ஜேன்னு இருக்கும். நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் வந்து தவறாமல் இந்த august பதினஞ்சு நாங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு நிறைய கடைகள் இருக்குங்க. பஜ்ஜி கடை, நிறைய ஐஸ்கிரீம் கடை, கூல்ட்ரிங்க் கடை, நிறைய சாப்பிட்றதுக்கான இடம். அதுலேயும் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா அப்பளம் தான் ஃபேமஸ்ஸு. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு நமக்கு தேவையான பொருட்கள் வாங்கிட்டு வரும்போது அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷமே தனிதாங்க. அதுலேயும் இந்த வருஷம் நான் purchasing ஜாஸ்தியாக பண்ணியிருக்கேன். அது என்னென்ன அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாடி வாங்கினேன். ஜாடினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து முன்னாடி காலத்துலலாம் நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போவும் இது யூஸ் பண்ணது ரொம்பவே நல்லது தாங்க. இதில் ஒரு அஞ்சு கிலோ பிடிக்கிற மாதிரி நான் வாங்கினேன். வெயிட் நல்லா ஹெவி வெயிட்டாகவும் இருக்குது. அதாவது ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்றதுக்காக நான் வாங்கியிருந்தேன். ரெண்டாவது இது ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல நான் கேட்கும்போது ஏழ்நூறு எட்நூறுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் வாங்கினது முந்நூற்றம்பது ரூபா தான் நான் வாங்கியிருந்தேன். ரேட் வைஸ் எனக்கு பரவாயில்லையான்னு தோணுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா செராமிக், இது செராமிக் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்காக அதனுடைய டிசைனு இதெல்லாம் பார்க்கும்போது லுக் வைஸாக சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாகவும் நல்லா சூப்பராகவும் இருந்துச்சு. இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம உப்பு இந்த மாதிரி வந்து தூள் உப்போ கல் உப்போ எது வேணாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஜூஸு, மோர் இந்த மாதிரி குடிக்கிறதுக்காக நான் வந்து கண்ணாடி டம்ளர் வாங்கியிருந்தேன். இந்த கண்ணாடி டம்ளரே வந்து பார்த்தா ஒன்று ஒன்று ஐம்பது ரூபாங்க ரேட்டு. ரெண்டாவது இந்த டம்ளர் வந்து நான் வந்து அந்த வளையம் மாதிரி அந்த ப்ரைஸ் மாதிரி போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த வளையத்தில் போட்டு வாங்கின டம்ளர் தாங்க ப்ரைஸ் டம்ளர். இது எனக்கு ஒரு ஞாபகமாக சந்தோஷமாயிடுச்சு இது வாங்கினதில். இது எங்கள் பசங்க எதுக்கு வாங்கினம்மான்னு கேட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த டிசைன் நல்லா இருந்துச்சு. ஏதாவது ஷோகேஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டீ கப்புமே வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதனாலேயே நான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் எப்போவுமே வருஷம் வருஷம் போனால் நான் எது வாங்குறேனோ இல்லையோங்க, எனக்கு இந்த ஜாடி, இந்த டம்ளர், இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே நான் வாங்கிடுவேன். வீட்டில் வந்து இடமே இல்லை, நீ இத்தனை வாங்கி வச்சுருக்கியாமான்னு திட்டுவாங்க. இந்த ஜாடி வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருந்துச்சு, குட்டியாக சின்னதாக இருந்துச்சு. எது போட்டு வைக்கிறதுன்னு தெரில. சரி இருந்தாலும் பரவாயில்ல ஏதாச்சும் போட்டு வைக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வாங்கினேன். ஏதாவது தயிர் உர போடுறோம் அப்படிங்கும்போது, ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இது பார்க்குறதுக்கு ரொம்ப பாட் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அழகாக இருக்குது. அந்த டிசைன்லாம் கொடுத்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே ஒரு பாட் தான். இதுலேயும் நம்ம உப்பு எது வேணாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் நம்ம சேஃப்டியாக தான் வச்சுக்கணும். எங்கள் பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்று ஒன்று வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம இதில் டீ குடிக்கிறோமோ இல்லையோ, அழகுக்கு வேணால் நாங்கள் வச்சுக்குவோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் பத்தி ஸ்டாண்ட் ஒன்று வாங்கியாச்சு. இதுலேயுமே நம்ம வந்து ஏதாவது சூப்பு இந்த மாதிரி செஞ்சோம், நம்ம இதில் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேன் வந்து வாங்கியிருந்தோம். இந்த ஃபேன் வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. காற்று வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வருதுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து நார்மல் ஸ்பீடு, இது வந்து ஹை ஸ்பீடு. இது ரொம்ப நல்லா காற்று வருது, பரவாயில்ல. ரேட்டுக்கு வந்து ஒர்த்தான ஃபேன் தான். வந்து சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி நம்ம சார்ஜ் ஒயரும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த தட்டு ஐட்டம்லாம் நம்ம பார்க்க போகிறோம். தட்டில் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா, தட்டில் வந்து இந்த காஃபி வைக்கிற டீ, இது இந்த கிளாஸுக்காக நான் வாங்கியிருந்தேன். இது மேட்சான எனக்கு தெரியல, ஆனால் அங்கே வந்து இதுதான் இருந்துச்சு. நான் வேறு கலர் சூஸ் பண்ணலான்னு பார்த்தேன், அங்கே இதுதான் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னு ரெண்டு வாங்கியிருந்தேன். ரெண்டாவதாக இந்த தட்டு, ஒரு தட்டு நூறுரூபாங்க. இது எல்லாமே தட்டு வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா தான். அங்கே வந்து இது தாங்க இருந்துச்சு. இந்த தட்டு வந்து இலை தட்டு மாதிரி நல்லா ஆழமாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்றதுக்காக வாங்கிட்டேன். டிசைன் பூ டிசைன் வந்து அந்த வே நடுவில் அப்படியே ஒயிட் கலர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அதுக்காக நான் வாங்கியிருந்தேன். அடுத்ததாக இந்த தட்டு சில்வர்லேயே நான் இது ஒன்று தான் வாங்கினேன். இது நூற்றம்பது ரூபா ரேட்டு. பார்க்குறதுக்கு அந்த டிஃபன் இந்த மாதிரி பொங்கல் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது இந்த தட்டில் அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். ரவுண்டாக நம்ம வாங்குறத விட இந்த மாதிரி ஸ்கொயராக வாங்கினோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த ஒரு பிளேட் வாங்கினோம், மூணு பிளேட் வாங்கியிருந்தோம். இது எல்லாமே நூறுரூபா தாங்க. இந்த பிளேட் எல்லாமே நூறுரூபா தான். இந்த இந்த நம்ம ஏதாவது டிஃபன் சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது இந்த கொஞ்சம் ஆழமாக நம்ம சாம்பார் சட்னியெல்லாம் ஊற்றும் போது கொஞ்சம் ஆழமாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்றதுக்காக நான் வாங்கியிருந்தேன். இந்த பூ டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இந்த பூ பார்க்கும்போதே எடுக்கணும்னு தோணிடுச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நான் காமிக்கிறது எங்கள் பாப்பா திங்ஸ். எங்கள் பாப்பா வந்து என்னென்ன வாங்கியிருந்தா அப்படின்றத காமிக்கிறேன். அவள் ஒரு பர்ஸ் மாதிரி வாங்கியிருந்தா, அதாவது அந்த பென்சில் இதெல்லாம் போட்டுக்கிறதுக்காக அந்த மாதிரி ரெண்டு வாங்கியிருந்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன இது கொஞ்சம் சீக்கிரமாக போயிடும், இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு அங்கே நல்லா இருந்துச்சு அப்படின்றதுக்காக வாங்கியிருந்தா. ஒட்டி வைக்கிற மாதிரி பொம்மையெல்லாம் வாங்கியிருக்காங்க. இது பாருங்கள், சின்ன குழந்தைங்க மாதிரி வாங்கியிருக்காங்க. நான் வேணான்னு சொல்லுவேன், ஆனால் வந்து கேட்கவே மாட்டாங்க, வாங்கிடுவாங்க. அடுத்ததாக பாப்பாவுக்கு வந்து கிளிப்பு வாங்கியிருந்தேன், கேட்ச் கிளிப்பு, அதாவது பட்டர்ஃப்ளை போட்டது கேட்ச் கிளிப்பு எல்லா கலர்லேயுமே வாங்கியாச்சு. அடுத்ததாக பாப்பாவுக்கு தோடு இது ஒன்று வாங்கியிருந்தோம். இது பாருங்கள், எல்லாம் மல்டி கலராக இருக்கிற மாதிரி இது. இதுவும் கேட்ச் கிளிப்பு, அதாவது ஸ்டோன் வச்ச மாதிரி நிறைய கலர்ஸில் ஸ்டோன் வச்ச மாதிரி வாங்கியிருந்தோம். அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் தான் செலக்ட் பண்ணேங்க இந்த ஜிமிக்கி பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஜிமிக்கி வந்து எல்லா, அதாவது பட்டு பாவாடை, நான் பசங்கள்லாம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போனாங்கன்னா போட்டாங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஜிம்கா வாங்கியிருந்தோம். சென்டர் கிளிப் வாங்கியாச்சு, எனக்கு வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து பாப்பாவுக்கு வாங்கியாச்சு. பாப்பாவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. இதுவுமே பாப்பாவுக்கு வந்து வாங்கியிருந்தோம். இந்த ஜிமிக்களும் வாங்கியிருந்தோம். ஒரு ஜிமிக்கி வந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு தோடு இதுவுமே ரஃப்யூஸ் போட்டுக்கிற மாதிரி தான், மேலே ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி.
கீழே பாக்ஸ் மாதிரி சைடில் ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி சூப்பராக இருக்குது. அதாவது குழந்தைங்கள்லாம் விளாடுவாங்க பார்த்தீங்களா, அதாவது சின்ன சின்ன பாத்திரம். இது வந்து நான் தான் வாங்கினேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன தான் நம்ம பெரிய பொருளாக பார்த்தாலுமே அந்த சின்ன சின்ன பொருள் பார்க்கும்போது பழைய நினைவுகள்லாம் வந்து அப்படியே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் கூட பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சுங்க. வெயிட் கம்மி தான். இது வந்து குழம்பு குண்டா. இந்த குழம்பு குண்டாவுக்காக பாப்பா வந்து இந்த தட்டு வந்து வாங்கியிருந்தா. ரைஸ் எல்லாம் ஊற வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குண்டா, அதுக்கு ஒரு தட்டு வாங்கியிருந்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததாக குடம், சின்ன குடமாக வாங்கியிருந்தா. இதுவும் ஒரு பாத்திரம் மாதிரி வாங்கியிருந்தா, காய்கறி கழுவுறதுக்கான் அந்த மாதிரி சொல்லி வாங்கியிருந்தா. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் மாதிரி இருக்குது. இது வந்து அன்னக்கரண்டி பாருங்கள், ரொம்ப சூப்பராக சின்னதாக அழகாக இருக்குது. இது தோசை கரண்டி பாருங்கள், தோசை கரண்டி சூப்பராக இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து ஜார்னி, அதாவது பலகாரம்லாம் எடுக்கும் பிடிக்கிறோம் அப்படின்னா ஜார்னி ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்கள் ஊர்லேயும் இது போல் திருவிழா போடுவாங்களா? நீங்களும் இந்த போல் நிறையா விரும்பி என்னென்ன பொருள் வாங்குவீங்க அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.